இது வரைக்கும் நம்மளுக்கு எதுவும் கிடைக்காம இருந்திருந்தால் அந்த லாட்ரி சீட்டுன்னு சொல்கிறோம் இல்லை, பம்பர் ஆஃபர், அந்த பம்பர் ஆஃபர் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இந்த பகவான் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கும் சார். லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்க போகின்றது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்கள் உடல் உபாதைகள் ஏதேனும் இருந்திருந்தால் அந்த நோய் நொடிகள் கூட விலகும், பிரச்சனைகளை விலகுங்க. கண்டிப்பாக விலகி பெரிய முன்னேற்றத்தை தரதான் போகுது உங்கள் வாழ்வில். நல்ல ஒரு நிகழ்வு நம்ம வாழ்வில் நடக்குதுன்னா இந்த மாதமே நம்ம எடுத்துக்கலாம். பிரச்சனைலேருந்து நம்ம வெளியே வரப்போகிறோம் சாமி. ஏற்கனவே ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு ஐயா. அந்த தாக்கெல்லாம் நம்மளுக்கு வெளியே வந்துட்டோம். நிம்மதி பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய தன்மை வருகின்றது. நான்காம் இடத்தில் ராகு பகவான் சற்று. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது பிப்ரவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, இந்த பிப்ரவரி மாத ராசி பலன் பார்க்கும்போது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுபிட்சம் என்றால் முதல்ல உங்களுக்கு தாங்க, சுபம் என்றாலே முதல்ல உங்களுக்கு தாங்க சொல்லணும். ஐயா, ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு உச்சம் பெறப் போகிறார். முதல்ல அது தெரிஞ்சுங்க. அவர் அஞ்சாம் அதிபதி உங்களுக்கு, ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் அவரே, பனிரெண்டுக்கும் உடையவர் அவர் தான். அவர் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுவது பெரிய முன்னேற்றம். ஒரு நான்கு நாட்கள் மட்டும்தாங்க நம்மளுக்கு இல்லை, அதுக்கப்புறம் நம்மளுக்கு மேன்மை தரப்போகுது. இது வரைக்கும் நம்மளுக்கு எதுவும் கிடைக்காம இருந்திருந்தால் அந்த லாட்ரி சீட்டுன்னு சொல்கிறோம் இல்லை, பம்பர் ஆஃபர், அந்த பம்பர் ஆஃபர் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இந்த பகவான் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கும் சார். லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்க போகின்றது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் தொந்தரவுகள் விலகப் போகின்றது. தனுசு ராசிக்காரங்க மன அழுத்தத்தோடு இருந்தாங்க பாருங்க, எதுவும் கிடைக்கல, எதுவும் நல்லது நடக்கலைன்னு சொன்னவங்க மொத்த பேருக்கும் இது ஒரு புதிய தீர்வு என்று தான் சொல்லலாம். யாராக இருப்பினும் ஐயா, தனுசு ராசிக்காரர் மொத்த பேருக்குமே இது ஒரு புதிய முயற்சி, முயற்சி தான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லணும். ஏன்னா பதினோராம் அதிபதியும் அந்த இடத்துல சம்பந்தப்படுறார். ஐயா, ஆண்டு கிரகங்களை விட மாத கிரகங்களுக்கு தன்மை வலுவு அதிகம், வலிமை அதிகம் கொடுத்துருக்கான். ரெண்டிலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்குற பாவங்கள் தொலையப் போகிறது, நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தொலையப் போகின்றது, பிரிவினையிலிருந்து நாம் வெளிவர போகிறோம். அஞ்சாம் அதிபதி உச்சம் பெற்றாலே ஒரு பெரிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்க போகுது, ஆஃபரே கிடைக்க போகுது சாமி. ப்ரமோஷன் கண்டிப்பாக உண்டு, வேலையில் ஒரு பெரிய ப்ரமோஷன் நம்மளுக்கு உண்டு. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் எடுத்துங்க ஐயா, உங்களுக்கு வேலையில் எதனா செஞ்சிருந்தீங்கன்னா ஒன்றும் பெரிய முன்னேற்றம், ஒரு கடையை சின்ன கடையை பெரிய டெவலப்மெண்ட் பண்ணலாம். இல்லை ஆஃபீஸில் நாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னா உங்களை கண்டிப்பாக வெளியூருக்கு சென்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு மாதம் நல்ல லீவு கொடுத்து எடுத்துன்னு வராங்க. ஒரு மாதம் ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி எங்கன்னா ஒரு ஃபாரின்ஸுக்கோ எதனா ஒரு ட்ரிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக அமைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கீங்க ஐயா, ஒரு பெரிய பட்டமளிப்பு விழா உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வர் கௌரவிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். பிரச்சனைலேருந்து நம்ம வெளியே வரப்போகிறோம் சாமி. ஏற்கனவே ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு ஐயா. அந்த தாக்கெல்லாம் நம்மளுக்கு வெளியே வந்துட்டோம். நிம்மதி பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய தன்மை வருகின்றது.
நான்காம் இடத்தில் ராகு பகவான். சற்று தாயாரிடம் மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். உடல்நிலையிலையும் பார்த்துக்கணும், அவங்ககிட்ட நம்ம தன்மையும் பார்த்துக்கணும். ஏன்னா ராகு என்பது ஒரு பெரிய டான் கிரகம். அந்த கிரகத்துக்குடைய தன்மையை ஒன்று கண்டிப்பாக கொடுப்பார். இருள் கிரகம் மாரி அது. அதே பத்தாம் பாவகத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்காரு, தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய இடத்துல. அஞ்சாம் இடத்துல குரு பகவான் வீட்டிருக்காரு. சற்று மங்களம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் இது வரைக்கும் கல்வியில் சிறந்து இல்லாமல் இருந்து வந்தால் இனிமேல் அது சிறக்கக்கூடிய காலமாக அமையப் போகின்றது. ஐயா பிள்ளைகள் இது வரைக்கும் படிக்கலைங்க அப்படின்னா இந்த மாதம் நன்றாக முன்னேற்றம் தரக்கூடிய இந்த மாதம் நல் குழந்தைங்கள்லாம் படித்து ஒரு எக்ஸாமில் ஒரு பெரிய புத்துணர்ச்சி பெறப்போகிறாங்க. பாஸ் பண்ணுற அளவுக்கு விட நல்ல மண் மதிப்பு எடுத்துக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. ஐயா தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த கோர்ட்டு வழக்கு, கேஸ் வழக்கு ஏதேனும் இருந்திருந்தால் அதெல்லாம் நம்மளுக்கு இந்த மாதம் நம்ம உடைச்சி வெளியே வந்துடலாம் சாமி, தைரியமாக வரலாம் சாமி, பயப்படுற விஷயம் கிடையாது. தனுசு ராசிக்காரங்க இனிமேல் கோர்ட்டு வம்பு வழக்கு ஏதேனும் இருந்திருந்தால், நம்மளுடைய பிரச்சனைகள் ஏதேனும் இருந்திருந்தால் அதிலிருந்து நாம் வெளிவரக்கூடிய காலமாக இந்த அமையும். இந்த காலத்தை எடுத்துக்கலாம் ஐயா. மாத கிரகங்களே போதும், செவ்வாய் பகவான் ஒருவரே போதும் உங்களுக்கு. அவரே எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் அந்த அவர் தான். காவல் நிலையத்துக்கு அதிபதி அவர் தான், இராணுவத்துக்கும் அதிபதி அவர் தான். இந்த பாதுகாப்பு என்று சொல்லக்கூடியதுக்கு மொத்தமே செவ்வாய் பகவான் தான். ஃபாரஸ்ட்டு எல்லாத்துக்கும், வனவிலங்கு ஆகட்டும், எதுவாகட்டும், நிலபுலம் செயற்கையாகட்டும், மூலிகைத்தன்மையாகட்டும், எல்லாத்துக்கும் செவ்வாய் பகவான். அவர் உச்சம் பெற்று காணப்படும் போது தொந்தரவுகள் விலகும். மனிதனுடைய ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இந்த தேவையில்லாத விஷயத்தை நாம் எடுத்து உள்ளே போட்டுக்கோம் தனுசு ராசிக்கெல்லாம். அந்த தொந்தரவு முதல்ல நம்மளை விட்டுட்டு விலக போகுது. யாருக்காவது ஜாமீன் போட்டு முழிப்போம், இல்லை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு நாம் த திக்கு மூடாடி கிடப்போம். உபயராசி அல்லவா, இறைவனே உங்களுக்கு இருந்த கட்டளை அது என்னென்னா ஹெல்பிங் பண்ணக்கூடிய மனப்பன் உங்களுக்கு கொடுத்துருக்கான் இறைவனே. உதவி செய்யணும்னா உங்களை கூட அனுப்புங்க, தயவு செய்து சொல்கிறேன். தனுசு ராசிக்கார அனுப்புங்க, உடனே உதவி செஞ்சுட்டு வந்துடுவாங்க, சிக்கலில் மாட்டிக்குவாங்க பாவம். மற்றபடி எந்த தொந்தரவும் இறைவனே உங்களுக்கு பெரிய விளக்கேற்றக்கூடிய காலம் வந்து கொண்டே. வேலை இழப்பு ஏதேனும் இருந்திருந்தா, அதாவது தொழில் செஞ்சு நான் நஷ்டம் அடைஞ்சிட்டேன் சாமின்னா இந்த முறை நீங்கள் செய்யுங்கள், உங்கள் வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றம் தரதான் போகுது, பெரிய முன்னேற்றத்தில் நீங்கள் வாழதான் போகிறீங்க. ஐயா தசாபுத்தி எனக்கு சரியில்லை, கோச்சார ரீதியாக கிரகங்கள் சரியில்லை, இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் என்னென்ன இழந்தீங்களோ அனைத்தையும் மீட்டெடுக்க போகிறீங்க. முன்ன இருந்த விட நிலைமை வேறுங்க, கண்டிப்பாக சொல்ல முடியும் என்னால். முன்ன இருந்த நிலவரத்தை விட இப்போ இருக்கக்கூடிய நிலவரம் வேற. நல்லா தான் வாழ போகிறீங்க, நல்ல நிலைமையில் நீங்கள் வரதான் போகிறீங்க. தனுசு ராசிக்கு இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய காலம் அமையப் போகின்றது.
பெரிய மைண்ட் செட்லேருந்து நாம் வெளியே வந்துடுவோம். ஃப்ரீனஸ் கண்டிப்பாக உண்டு. வெளியூர் சென்று பிழைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கப் போகிறது. இது வரைக்கும் நம்மளுக்கு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலன்னா கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்க சாமி ஒரே கம்பெனி ஒரே இடத்துல வச்சுருக்கேன், எதுவும் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்குதுன்னா இனிமேல் வெளியூர் சென்று பிழைக்கக்கூடிய அதன் மூலயமா பிஸ்னஸை நாம் தொடங்கி அங்கே பக்கத்தூர்லேயும் வைக்க போகிறோம் பிரான்ச். இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ண போகிறாருங்க, நம்மளுக்கு நம்மளுக்கு கொடுக்க போகிறாருங்க அந்த பரிவர்த்தனைலாம். அதெல்லாம் கொடுத்து பெரிய லெவலுக்கு கொண்டு வர போகிறாங்க. தனுசு ராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான். போதும், அங்கேருந்தெல்லாம் போதுங்க. நீங்கள் அடிமை தொழில் செஞ்சதெல்லாம் போதுங்க. இனிமேல் புதிய பிஸ்னஸ் செய்ய தான் போகிறீங்க, புதிய தொழில் தொடங்க தான் போகிறீங்க. மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். திருமணத்தடை கண்டிப்பாக விலகும், கண்டிப்பாக சொல்லும் சாமி. ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது காதலை குறிக்கும். அஞ்சாம் அதிபதி உச்சம் பெற்றால் அந்த பாக்கியத்தை சீக்கிரமாக கொடுத்துருவார். அதாவது திருமண வயது உடையவர்களுக்கு சொன்னேன் நான். நீங்கள் மானு எங்களுக்கு திருமணம் ஆகலேன்னு சொல்லிட்டு எங்களை கேட்காதீங்க, வம்பு பண்ணாதீங்க. மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விலகி திருமணத்தடை நீங்கும். குழந்தை பேறு பெறாதவர்கள் அனைவருக்கும் தனுசு ராசிக்காரங்களாம் இந்த முறை இறைவன் அருளால் நம்மளுக்கு பெரிய ஒரு ஜாக்பாட் என்றால் அந்த பதினாறு செல்வத்தில் இது ஒரு செல்வம், சந்தான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய செல்வம் கிடைக்கப் போகின்றது. ஏன்னா முக்கியமான ஆள் அவர் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இரத்தக்காரகன். முருகப்பெருமான் வேற இல்லை, அவர் தான் வேற இல்லை, ரெண்டு பேருமே ஒருவரே. இந்த சஷ்டி கவசத்தை பாடி வாங்க, தயவு செய்து சஷ்டி கவசத்துக்கு விரதம் இருங்க. சஷ்டியில விரதம் இருங்க. அகப்பையில உங்களுக்கு கண்டிப்பாக இறைவன் பிறப்பார், முருகப்பெருமானே பிறப்பார். ஏன் இதை கண்டிப்பாக குறிப்பிட்ட நாட்கள், ஏன்னா தைப்பூசம் வருது அல்லவா, இந்த மாதம் நம்மளுக்கு தொடக்கத்திலே வருது தைப்பூசம். அந்த சஷ்டியும் தைப்பூச தினமும் நீங்கள் மேற்கொள்ளுங்க. உங்கள் உடல் உபாதைகள் ஏதேனும் இருந்ததுன்னு அந்த நோய் நொடிகள் கூட விலகும், பிரச்சனைகளை விலகுங்க. கண்டிப்பாக விலகி பெரிய முன்னேற்றத்தை தரதான் போகுது உங்கள் வாழ்வில். நல்ல ஒரு நிகழ்வு நம்ம வாழ்வில் நடக்குதுன்னா இந்த மாதமே நம்ம எடுத்துக்கலாம். பிப்ரவரி மாதமே நம்மளுக்கு தெரியும், ஐயா பரவாயில்ல சாமி சொன்னார், ஜோசிகார் சொன்னாருங்க, நல்லா தாங்க இருக்குது அப்படின்ற ஒரு கொள்கைக்கு நாம் ஒரு தன்னம்பிக்கை முதல்ல வருங்க. முதல்ல ஆயிரத்தெட்டு இருக்குங்க, நம்மகிட்ட தன்னம்பிக்கை வரும் முதல்ல. அது வந்துட்டாவே போதும், மனுஷன் எந்த சூழ்நிலையிலும் வாழ்ந்துருவான். இது வரைக்கும் இழந்து தான் நிற்கிறோம் அந்த தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை இனிமேல் முன்னும் முன்னேற்றம் தரக்கூடிய லெவலுக்கு போவோம். அடுத்தடுத்த மைண்ட் செட்டிங் நம்மளுக்கு வந்துட்டே இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, நம்ம இடம் வாங்கிட்டோம் சும்மா அப்படியே கிடக்குது அந்த இடம், அதுக்கு ஒரு பூமி பூஜை போட்டு அது ஒரு கடைக்கால் போட்டு வைப்போம், ஒரு காம்பவுண்டு போடுவோம், அந்த மின்வேலி அணைப்போம். அந்த முள்வேலி அணைக்கிறது, இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு போர்டு ஒன்று நடுறது, இல்லை சின்னதாக ஒரு டென்ட் எடுத்து சர்வீஸ் செட்டு கட்டுறது, இந்த மாதிரி ப்ரோக்ராம் நம்ம பண்ணுறது. இல்லைன்னா செடி மரம் செடி எதனா வச்சு அந்த மனையில் நம்ம இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி அதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா மற்றவர் யாரும் ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது இல்லைவா. அந்த எண்ணங்களை உருவாக்குவார்.
புதன் நம்ம சொல்றதுல அந்த மூணாம் இடத்துல கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு புதன் பகவான் அங்கே செல்லும் போதே நம்மளோட மைண்ட் செட்டிங்லாம் மாறும். எண்ணங்களை தோற்றி வச்சுன்னே இருப்பார். நல்ல ஒரு ப்ரோக்ராம். சூரிய பகவானும் அதோட சேர்ந்து காணப்படுறாரு. சனி பகவானும் நல்ல இடத்துல அமர்ந்திருக்கார் ஐயா. குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கார், எந்த தொந்தரவும் கிடையாது. இனிமேல் தனுசு ராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய முன்னேற்றம் அல்லது ஜாக்பாட், இதை உறுதியாக சொல்லுவோம் சாமி, ஜாக்பாட் அல்லது முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள் ஏதேனும் நம்ம வீடு மனை வாங்குனதில் எதனா சிக்கல்கள் ஏதேனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் எதனா பிரச்சனைகள் இருக்கப்பட்டாலும் அவையிலிருந்து விலக போறோம். சொத்து எனக்கு கொடுக்கல சாமி, தனுசு ராசிக்காரெல்லாம் கேட்கறது தான். எங்கள் அப்பா எங்கள் அம்மா வழியில் இருந்த சொத்துக்கள் எதுவுமே நம்மக்கிட்ட வரல சாமின்னா இந்த சாமி இந்த மாதம் நம்மளுக்கு அது கிடைக்கும். இல்லை அந்த பிரச்சனையை பற்றி நம்மளுக்கு எதனா ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக அமையும் சார். கோர்ட்டில் போட்டோம் எதுவுமே அப்படியே நிற்குது சாமி, எல்லாம் வழக்குகள் நீடிச்சிட்டு தான் போடும். அந்த நீடிப்புலாம் இனிமேல் கட்டாயிடும் சாமி. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சு சீக்கிரமாக அமைச்சு விட்டுருவாரு நம்மளை. நல்லதொரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக அமைப்போது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான துன்பங்கள் நீங்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.